ரெண்டு மனுஷங்க பேசணும் அப்படின்னா மொழி ரொம்ப ரொம்ப அவசியம். அது ஒரு கருவி. இந்த கருவிக்காக மனிதர்கள் உயிரை கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும்.
என் செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு.
சுதா கங்குரா அவர்களுடைய இயக்கத்துல சிவகார்த்திகேயன் அவர்களின் இருபத்தி ஐந்தாவது திரைப்படம் மற்றும் ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய நூறாவது திரைப்படம் பராசக்தி. பராசக்தி அப்படின்னாலே ஒரு பரபரப்பு. சென்சார்லயே தப்பிச்சிருச்சு அப்படின்னா என்ன மாதிரியான படம் அப்படிங்கிற கூடுதல் பரபரப்பும் கூட. சரி, படம் நல்லா இருக்கா இல்லையா? இது உணர்வு சம்பந்தமான ஒரு போராட்டம். இந்த போராட்டம் எல்லா தமிழர்களும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம். ஏன் அப்படின்னா மொழிக்காக இவ்வளவு மக்கள் போராடி இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு நல்ல தகவலை ரொம்ப அருமையான கோணங்கள்ல எடுத்துக்கிறாங்க இயக்குனர் சுதா கங்குரா.
எட்டாம் கிளாஸ் படிச்ச என்ன படிக்காத தற்கூரி ஆக்கிட்டாங்க அப்போ.
சிவகார்த்திகேயன் இப்பதான் நாட்டிற்காக ஒரு படத்தை கொடுத்தார். அமரன் அப்படிங்கிறது அவர் வாழ்வின் உச்சம். அதன் பிறகு மொழிக்காக இந்த படம், அது கண்டிப்பாக இவரது ஒட்டுமொத்த திரை சினிமாவின் உச்சமாக பார்க்கலாம். பொதுவா நடிப்பு மட்டும் இதுக்கு தேவைப்படாது. இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டுக்கு மொழி உணர்வு தேவைப்படும். அந்த உணர்வை தன்னுடைய உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். எதிர்ப்புறமாக ரவிமோகன் அவர்கள் வில்லன் கதாபாத்திரத்துல அசத்திருக்கிறாரு. தமிழனுடைய அழுத்தமான அவருடைய உச்சரிப்பு ரொம்ப ஆணித்தரமாக மக்கள் மனசுல பதியுது. ஒரு வில்லனுக்கே உரிய மிடுக்கான தோற்றம், அதன் பிறகு அவருடைய உடல் மொழி, அவருடைய கண் எல்லாமே வில்லத்தனமாகவே பேசப்படுகிறது. இதற்கு அப்புறம் அவர் ஹீரோவா நடிச்சா மக்கள் இவரை ஏற்றுக்கொள்வாங்களா எப்படி? அது விஜய் சேதுபதிக்கே உரிய ஒரு கதாபாத்திரம்.
ஒரு கோடி பேருக்கு கேட்குற மாதிரி சுடுவோம். சத்தம் கேட்டு அவனே வருவான்.
ரொம்ப இயல்பா அசால்ட்டா வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிருக்கிறாரு அதர்வா அவர். அவருடைய வீரியமான அந்த உணர்வு பூர்வமான குழந்தைத்தனமான அந்த எல்லா விதமான நடிப்பும் கலந்த ஒரு அருமையான கதாபாத்திரத்தை பண்ணியிருக்கிறாரு. அதன் பிறகு தமிழ்ல முதல் படம் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க ஸ்ரீலீலா அவர்களும். இறுதியாக எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்த சேட்டன் அவர்கள் நடித்த அண்ணா கதாபாத்திரம், அதுவுமே சிங்கப்பூர்ல அதுல எந்த இடத்துலயுமே கட்டு இல்லாம வந்ததுனால அந்த படத்தை முழுமையாக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ரொம்ப அழகான கதாபாத்திர தேர்வு.
எனக்கு ஹிந்தி சொல்லிக் கொடு.
இப்படி அழுக்கு மூட்டையா வந்தா மண்டையில எப்படி ஏறும்? சுத்த பத்தமா வா.
கதை எப்படி, என்ன மாதிரியான கதை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல பொள்ளாச்சி பகுதியில நடந்த தமிழுக்காக இந்தி எதிர்ப்பு ஒரு போராட்டத்தை மாணவர்கள் முன்னெடுத்து நடத்தாங்க. அந்த போராட்டத்தை எப்படி கையாண்டார்கள் மத்தியிலும் மாநிலத்திலும். இங்க நடந்ததும் காங்கிரஸ் ஆட்சி தான், அங்க நடந்ததும் காங்கிரஸ் ஆட்சி தான்.
அதான் மூத்த பேரா இருக்கான்ல, இந்திய திணிக்கிற மத்திய சர்க்காருக்கு அடிமை வேலை பார்த்து நல்லா சம்பாதிக்கிறானே.
இந்த வீட்டு குலசாமிடாவே.
இந்த படத்துல ரொம்ப ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு அரசியல்வாதியையும் குறைத்து அவர்கள் காட்டவில்லை. அதற்கு இயக்குநர்கள் அவர்களுக்கும் அந்த ஸ்கிரிப்ட் வசனகர்த்தா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய salute.
Soji, we are not behind this. ஆனா இதை பண்ணவன் யாரா இருந்தாலும் அவன் என் தம்பி.
ஏன்னா ஒரு போராட்டம் நடக்குது நடந்தது அப்படிங்கிறத ஆவணப்படுத்தப்பட வேண்டிய ஒரு முயற்சி தான் இது. அதுல அவர்கள் மீது தப்பு இவர்கள் மீது தப்புன்னு சொன்னா அந்த போராட்டம் இன்றளவும் நடக்கும், இன்றளவும் பகைவர்களாகவே மாறுவார்கள். அதைத்தான் ரொம்ப அழகா ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பாங்க.
ஆனா தமிழர்கள் ஹிந்திக்கு எதிரானவங்க இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அம்மா, நாங்க ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரானவங்க, ஹிந்திக்கோ ஹிந்திக்காரங்களுக்கோ இல்ல.
இதுதான் இந்த படத்தோடைய கதை. வசனம் எப்படி? சர்பட்டா பரம்பரை அந்த படம் தான் சமீபத்துல அந்த எமர்ஜென்சி காலங்கள்ல வரக்கூடிய அந்த நிகழ்வை கொஞ்சமாக எடுத்து காமிச்சது. அதன் பிறகு இந்த படம் பராசக்தி அவர் படம் அந்த உணர்வுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிற கூடிய ஒரு அரசியல் படமாக எடுத்துக்கப்பட்டது.
அண்ணா பெரியார் கிட்ட விருது வாங்கின நீ இந்த புள்ள கிட்ட அடி வாங்கி இந்தி கத்துக்கிட்டு பொழப்பு நடத்தணுமாடா? போடா.
நீ சொல்லு.
பேசி பேசியே நாட்டை பிடித்தவர்கள் தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு கூற்று உண்டு. அதே மாதிரியாக இந்த படத்துல வசனம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வசனத்திலையும் நமக்கு ஒரு புல்லரிப்போ அல்லது ஒரு உணர்வு பூர்வமான நெகிழ்வுத்தன்மையோ நமக்கு வர வேண்டிய இடங்கள்லாம் நிறைய இருக்குது.
தங்க இடம், நேரத்துக்கு சாப்பாடு, போட்டுக்கு நல்ல துணிமணி, கேட்கறப்பெல்லாம் காசு. அதான் போராட்டம் பண்றது குண்டில கொழுப்பேறி போய் கிடக்கு.
சரி, படம் மொழி சார்ந்து ஒரு போராட்ட கதைன்னு சொல்லியாச்சு. அப்ப நெகிழ்வு தன்மை இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். போராட்டத்துல ஒருத்தவங்களோ இரண்டு பேரோ சாகத்தான் செய்வாங்க.
பொள்ளாச்சிலேயே அடிச்சு பொள்ளாச்சிலேயே போச்சிரும்.
நூறாவது படம் அப்படிங்கிறதுனால தன்னுடைய முழுமையான கத்துக்கிட்ட மொத்த வித்தை இறக்கி மூளையை கசக்கி பிழிஞ்சு இசையை இறக்கியிருக்கிறாரு ஜி வி பிரகாஷ் அவர்கள். ரொம்ப அருமையான இசையை வழங்கியிருக்கிறாரு பின்னணி இசையில. அதுலயும் குறிப்பா தான் ஒரு தமிழன் அப்படிங்கிறதுலையும் வெறியூட்டக்கூடிய ஒரு இசை இசை எல்லாமே படத்துல இருக்குது. சரி, இவ்வளவு சிறப்பம்சமாக இருக்கக்கூடிய ஒரு படம், இதுல நெகட்டிவ் அப்படின்னா நாம எதை சொல்லலாம் அப்படின்னா, இந்த இடத்துல வியாபார நோக்கம் ரொம்ப அதிகப்படியானதுனால மொழி போராட்டத்தினுடைய அந்த வீரியம், அந்த தியாகிகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த வீரியம் கொஞ்சம் குறைத்து மதிப்பிடப்பட்டதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு உண்டு. அவர்கள் மிகைப்படுத்தப்பட்ட காட்சியமைப்புகள் நிறைய இருந்த மாதிரியான ஒரு உணர்வு. மற்றபடி டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள், பிரைம் மினிஸ்டர்ஸ் எல்லாரையுமே காமிக்க வேண்டிய விதத்திலையும் மரியாதை கொடுக்க வேண்டிய விதத்திலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி அதன் பிறகு இன்று வரை காங்கிரஸ் ஆட்சி அமைக்கவே இல்லை அப்படிங்கிறதையும் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஒட்டுமொத்தத்துல இந்த படம் ஒவ்வொரு தமிழர்களும் கண்டிப்பாக தியேட்டருக்கு போய் பார்க்க வேண்டிய ஒரு படம். தென்னிந்திய மக்கள் இந்த போராட்டத்திற்கு எப்படி ஒத்துழைச்சாங்க அப்படிங்கிற அந்த காட்டிய விதமும் ரொம்ப அருமையாக கையாண்டிருக்கிறாங்க இயக்குனர் அவர்கள். நான் ஒரு இரண்டே இரண்டு காட்சியமைப்பை மட்டும் சொல்றேன். இப்படி அந்த படத்தினுடைய பிளஸ் அப்படின்னு சொன்னா, டெல்லியில போய் ஒரு மாநில மொழி எவ்வளவு அவசியம் அப்படிங்கிற அந்த காண்பித்த விதமும் அதுல சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த விதமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒட்டுமொத்தத்துல இந்த படம் கண்டிப்பாக யாருக்குமே எதிரான படம் அல்ல. ஒரு தமிழ் உணர்வு மிக்க ஒரு போராட்டத்தை எப்படி தமிழர்கள் நடத்தினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல, அதை இப்ப உள்ள இந்த இளைஞர்களும் சரி, இந்த தலைமுறையினரும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் அதுல கொஞ்சம் வியாபார நோக்கம் அதிகமான மாதிரியான ஒரு உணர்வையும் எடுக்கப்பட்ட படம் பராசக்தி.
உங்க ஊர்ல பதுங்கி இருக்கிற மாணவர்களை உடனே வெளியே அனுப்புங்க.
தியேட்டர்ல போய் பாருங்க. படக்குழுவினர் அனைவருக்கும் ஒரு ராயல் சல்யூட். மிக்க நன்றி. தீ பரவட்டும், நீதி பரவட்டும்.